வணக்கம் மக்களே, ஸ்டார் வீரர்களை குறிவைக்கும் IPL அணிகள், அதோட CSK கலட்டிவிட போகக்கூடிய அந்த 4 வீரர்கள் யாரு, இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். IPL 18வது சீசன் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு ஒரு கெட்ட கனவு மாதிரி மாறிடுச்சு. பேட்டிங், பந்து வீச்சு, ஃபீல்டிங் இப்படின்னு எல்லாத்துலயுமே மரண அடிதான் கிடைச்சிருக்கு. CSK இப்படி சொதப்புறதால 18வது சீசன்ல கடைசி சில போட்டிகளுக்கான ரசிகர்கள் ஆர்வமே காட்டல. காலி இருக்கைகள் அதிகமாவே இருந்துச்சு. தோனி இருந்தே இந்த நிலை அப்படின்னா தோனி இல்லாத சமயத்துல காலி இருக்கைகள் எண்ணிக்கை ரொம்பவே அதிகமா இருக்க வாய்ப்பு இருக்கு. இதனால CSK உடைய மதிப்பு குறையும் நிலை ஏற்பட்டிருக்கு. அதனால 19வது சீசன்ல பெரிய அளவுல கம்ப கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இருக்காங்க. பேட்டிங், பந்து வீச்சு, ஃபீல்டிங் இப்படின்னு எல்லாத்திலுமே கவனம் செலுத்தி அபாரமா செயல்பட வேண்டிய கட்டாயத்துல CSK இருக்காங்க. இதனால அணிக்கு தேவையில்லாத வீரர்களை வெளியேற்றி கோடிகளை மிச்சம் பண்ணி மினி ஏலத்துல தரமான வீரர்களை வாங்க CSK நிர்வாகம் முடிவு செஞ்சிருக்காங்க. இதுல முதலாளா வெளியே போறதே ரவிச்சந்திரன் அஸ்வின் தான். 37 வயதாக கூடிய ரவிச்சந்திரன் அஸ்வின் 18வது சீசனுக்கு முன்னாடி TNPL 2024 தொடர்ல அபாரமா விளையாடி இருந்தாரு. குறிப்பா சென்னை சேப்பாக்கத்துல பேட்டிங்லயும் அதிரடி காட்டியிருந்தாரு. இதனால அஸ்வினை வாங்க CSK அதிக ஆர்வம் காட்டினாங்க. கடைசி வர போராடி 9.7 கோடிக்கு வாங்கினாங்க. ஆனா 9 போட்டியில வெறும் 7 விக்கெட்ஸ் மட்டும் தான் எடுத்திருக்காரு. இப்படி சொதப்பியதால சில போட்டிகள்ல பிளேயிங் 11லயும் இவருக்கு இடம் கிடைக்கல. இதனால இவரை வெளியேற்ற CSK முடிவு பண்ணிட்டாங்க. அடுத்ததா ராகுல் திரிபாதி. கடந்த கால IPL தொடர்கள்ல தொடர்ச்சியா அபாரமா செயல்பட்டதால ராகுல் திரிபாதியை 3.4 கோடிக்கு வாங்கினாங்க CSK. ஆனா 5 போட்டியில களமிறங்கி வெறும் 55 ரன்கள் மட்டும்தான் அடிச்சிருக்காரு. பவர் பிளேல களமிறங்கிய இவர் 96 ஸ்ட்ரைக் ரேட்ல மட்டுமே விளையாடி 5 போட்டிகளையும் தோல்விக்கு காரணமா அமைஞ்சிருக்காரு. இவரை வெளியேற்ற CSK இப்போ முடிவெடுத்திருக்காங்க. அடுத்ததா டெவான் கான்வே. கடந்த காலங்கள்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியுடைய நம்பிக்கை நட்சத்திரமா திகழ்ந்ததால 18வது சீசன்ல ஏலத்துல 6.2 கோடிக்கு கான்வேவை வாங்கினாங்க CSK. ஆனா ரச்சின் ரவீந்திராவும் அணில இடம்பெற்றதால கான்வேக்கு ரெகுலரா வாய்ப்பு வழங்கப்படல. 6 போட்டிகள்ல விளையாடி இதுல வெறும் 156 ரன்கள் மட்டும் தான் எடுத்திருக்காரு. 18வது சீசன்ல மட்டுமே கான்வேயால தாக்கத்தை ஏற்படுத்த முடியல. இதனால ரச்சின் ரவீந்திரா இருக்கிறதுனால கான்வேவை வெளியேற்ற CSK முடிவெடுத்துட்டாங்க. அடுத்ததா தீபக் ஹூடா. சேப்பாக் சுழலுக்கு சாதகமான பிச் அப்படின்றதுனால தீபக் ஹூடாவை 1.7 கோடிக்கு CSK வாங்கினாங்க. ஆனா ஏமாற்றம் தான் மிஞ்சி இருந்தது அவங்களுக்கு. 7 போட்டியில 31 ரன்கள் மட்டும்தான் அடிச்சிருக்காரு தீபக் ஹூடா. இவரை 19வது சீசனுக்கு முன்னாடியான மினி ஏலத்துக்கு முன்னாடியே வெளியேற்ற அதிக வாய்ப்பு இருக்கிறதாவே கூறப்படுது. 125 IPL போட்டியில விளையாடி 17.6 சராசரியில் தான் ரன்ஸ் அடிச்சிருக்காரு. அதோட பந்து வீச்சுலயும் இவர் பெருசா பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல. ஹூடாவை வெளியேற்றவே அதிகமான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதை கன்ஃபார்மும் பண்ணிருக்காங்க CSK. அடுத்ததா ருத்ராஜ் ஒரு கேப்டனா சிறப்பா செயல்படல. அதனால அவர் ஒரு பிளேயரா ஆட வச்சுட்டு ஒரு ஸ்டார் வீரரை வாங்கி கேப்டன் ஆக்கிட்டு 2026 IPL strong comeback கொடுக்க CSK plan பண்ணிருந்தாங்க. அதனாலதான் RR கிட்ட இருந்து சாம்சனை CSK trade முறையில வாங்கியிருக்காங்க. அதோட அதிரடி மன்னன் டிகாக்கையும் KKR அணிக்கிட்ட இருந்து வாங்க CSK sketch போட்டிருக்காங்களா.
அதே மாதிரி சஹால பஞ்சாப் அணிக்கிட்ட இருந்து SRH வாங்க போறதா பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி முக்கியமான ஆளு நம்ம rishabh pant. இவரை LSG அணி ரிலீஸ் பண்ண அதிகமான வாய்ப்பு இருக்கு. இவரை மினி ஏலத்துல வாங்க நிறைய அணிகள் ஆர்வம் காட்டிட்டு இருக்காங்க. ஆனா கேப்டனா போடுவாங்களா அப்படின்லாம் தெரியாது. ஏன்னா இப்போ டெஸ்ட் போட்டியில இவர் வேற லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. நன்றி, வணக்கம்.